எல்லாருக்குமே வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நான் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு இட்லி செய்ய போறேன். ஏன் ரொம்ப நாள் கழிச்சுன்னா தம்பிக்காக எதுவுமே செய்ய முடியாது. அதனால இன்னைக்கு எனக்கு ரொம்ப டோசா சாப்பிட்றதுக்கு ஆசை வந்துச்சு. அதனால வந்து இன்னைக்கு நான் மட்டும் டோசா சாப்பிட்றேன், எல்லாருமே வந்து இட்லி தான் சாப்பிடுவாங்க. அதனால நான் வந்து அவங்களுக்காக இட்லி செய்கிறேன். அப்புறம் எனக்காக தோசை. இங்கே பாருங்க, இது ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, குட்டி பாப்பா கேமரா ஆன் பண்ணதும் சரி, அவன் எப்பவுமே முன்னாடி தான் நிற்பாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி செஞ்சு வச்சிருக்கிறேன். அப்புறம் இது சாம்பார் எல்லாம் செய்யல. நான் வந்து எனக்கு பிடிக்கிற மாதிரி நான் இன்னைக்கு குழம்பு செஞ்சேன். இது வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி. இது நம்ம அசாமீஸ்ல சொல்லுவாங்க, இது குகுனி. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் குக்னி செஞ்சேன். குக்னி அப்புறம் டோசா இன்னைக்கு சாப்பிடுவேன் நானே ரொம்ப நாள் கழிச்சு. அப்புறம் அவங்களுக்காக வந்து தேங்காய் சட்னி, இதே குழம்பும் சாப்பிடுவாங்க. ஆனால் பிடிக்கும் இல்லையா தெரியல. ஆனால் எனக்கு பிடிக்கிறதுனால நான் செய்கிறேன். அப்புறம் சரி, நான் இட்லி செய்கிறேன் இப்போ இட்லிக்காக. அப்புறம் இதே மாவு வந்து வீட்டில் செஞ்ச மாவு அம்மா செஞ்சாங்க. பாருங்க, இட்லி தோசை ரெடி. இங்கே ஆயிட்டுக்குது இட்லி. அப்புறம் இங்கே வந்து பாருங்க இட்லி,
தோசை.
தோசை. தோசை 5 தோசை செஞ்சிருக்கிறேன். 3 எனக்கு, அப்புறம் 2 வந்து வீட்டுக்காருக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு இட்லி நல்லா செய்ய தெரியுது. பாருங்க, இப்போ இப்படி ஆயிடுச்சு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா
நிறையா ஊற்றணும்.
அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, கொஞ்சம் நிறைய நிறைய ஊற்றணும் அப்படி சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அம்மா நல்லா செய்வாங்க இல்லையா?
ஆமா, ஆனா இப்போ அம்மா ரிசைன் ஆயிட்டாங்க.
ரிசைன் ஆயிட்டாங்க.
கிச்சன்ல இருந்து ரிசைன் ஆயிட்டாங்க. அதனால நான் இப்போ இருக்கேன். இங்க பாருங்க, பட்டர் எடுத்துட்டு இங்க வந்து என்ன வேணும் உனக்கு சொல்லு. இட்லியா? கஸ்டமர் ரெடி நண்பர்களே, பாருங்க.
சரி சரி, அவ்வளோதான்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் முடிச்சுக்கலாம் வீடியோ. வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ எல்லாருக்குமே பாய்.
வாங்க இட்லி சாப்பிடலாம்.